சென்னையில் கல்லூரி மாணவர் காரை ஏற்றி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் முக்கிய குற்றவாளியான திமுக பிரமுகரின் பேரன் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை அயனாவரம் முத்தம்மன் தெருவை சேர்ந்தவர் நிதின் சாய் மற்றும் அவரது நண்பர் அபிஷேக் இருவரும் மயிலாப்பூரில் உள்ள தனியார் கல்லூரியில் பி ஏ ஆங்கிலம் முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு படித்து வந்தனர். இந்நிலையில் இருவரும் ஹோண்டா ஆக்டிவா இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் பயணித்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது பின்னால் வந்த அடையாளம் தெரியாத வாகனம் மோதி இருவரும் தூக்கி வீசப்பட்டதில் சம்பவ இடத்திலேயே தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு நிதின் சாய் பலியாகினார். வாகனத்தை ஓட்டி வந்த மற்றொரு நபரான அபிஷேக்குக்கு கால் மற்றும் தலையில் காயம் ஏற்பட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் இறந்த மாணவரின் பெற்றோர்கள் விபத்து அல்ல கொலை என குற்றம் சாட்டினர். அதன் அடிப்படையில் திருமங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது போலீசார் விசாரணையில் காதல் விவகாரத்தில் ஏற்பட்ட முன்விரோதமே கொலைக்கு காரணம் என தெரிய வந்தது. இதனிடையே இந்த வழக்கு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்ட நிலையில் பிரணவ் மற்றும் சுதன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். மேலும் கொலை சம்பவத்தை அரங்கேற்றிய போது காரினுள் நான்கு கல்லூரி மாணவர்கள் உள்பட ஐந்து நபர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
சந்துரு சந்துரு கிட்ட பேசணும்னு நான் சொல்லும் போது, சந்துருவா, யாரு சந்துரு, யாரு சந்துரு கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு என் காலிலே ஏத்திட்டாருண்ணா.
யாரு யாரு அவன் கீழே இறங்கி பேசுனா இல்ல காருக்குள்ள?
அதுதான் சரி, கீழே இல்ல, காருக்குள்ளேயே நின்று கார் லைட்டா விண்டோ ஓபன் பண்ணி பேசினாருண்ணா. கால்லயே டப்புன்னு இஷ்டாருண்ணா. இஷ்டம் வந்து நான் கீழே வந்துட்டேன். கீழே வந்துட்டு காரு திரும்பி என் இதை இடிக்க வரும்போது நான் ஒரு மரத்து பின்னாடி விட்டேன். அவன் அங்க வந்தான். அந்த இடத்துக்கு வரும்போது எங்களை சுத்த விட்டுனே இருந்தான்.
யார் வந்தா?
அந்த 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 கார் வந்துட்டு அந்த சந்துருன்ற பையன் வந்தான்.
அவன் தான் காரை ஓட்டுனா?
இல்ல, சந்துருன்ற பையன் கார் ஓட்டல, வேற ஒரு அண்ணா ஒருத்தர் கார் ஓட்டினாரு.
அவன் பேர் சொல்லு, அவன் பேரு சொல்லு.
அவர் பேர் தெரியல, வேற யாரோ ஒரு பையன். அவர் நான் பார்த்ததே இல்லை.
சரி, கார்ல எத்தனை பேர் இருந்தாங்க?
கார்ல நாலு பேர் இருந்தாங்க.
நாலு பேர் இருந்தாங்க.
ஆஹ் அதுல பதினெட்டு வயசு பசங்க மூணு பேர்.
நீங்க எத்தனை பேர் இருந்தீங்க?
இந்த கொலை சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக திமுக தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் தனசேகரின் பேரன் சந்துரு மீது குற்றம் சாட்டப்பட்டது. இதனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இறந்த நிதின் சாயின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் திருமங்கலம் போலீசார் திமுக கழக செயற்குழு உறுப்பினர் தனசேகரன் பேரன் சந்துரு உள்பட ஐந்து பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து சந்துருவை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசார் விசாரணையில் தான் தவறு எதுவும் செய்யவில்லை, காரில் மட்டுமே நண்பர்களோடு பயணம் செய்தேன், கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் காரை எனது நண்பனான ஆரோன் இயக்கவில்லை, அவர்களை பயமுறுத்தவே அவன் வாகனத்தை இயக்கியதாகவும் கைதான சந்துரு போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் போலீசார் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.